அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அட்சய கூடை தான் செய்ய போகிறோம். அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா நமக்கு? அதில் அட்சய கூடை ரொம்ப விசேஷம். இது வரைக்கும் எங்கேயும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் இது. அதாவது இது எல்லாருமே செய்துக்கலாம், ஈஸியாக செய்யலாம். எல்லாருக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, அட்சயத்தை கொடுக்கக்கூடியது. அருமையான ஒரு கூடை செய்யறது எப்படி? இன்னும் இன்னும் இன்னுமா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு என்ன கூடை சாதம், அதுவும் அட்சயத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய கூடைன்னா நான் சும்மாவா? அப்போ அது எவ்வளோ சக்தி. நீங்கள் உங்களுக்கு பிடித்த குலதெய்வம், அதாவது உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அது மாதிரி எல்லா சாமியும் வேண்டிங்க. லக்ஷ்மி, குபேரன், சிவன், மொத்த சாமியும் வேண்டி இதில் எதை பொருளை வச்சாலும் எனக்கு பெருகணும் எழுதுகிற வார்த்தை இதில் தான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதில் காசு வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கோங்க, சில்லறை வச்சுக்கோங்க, நகை வச்சுக்கோங்க. வச்சு வச்சு அதில் எடுத்தோம்னா நமக்கு வந்து கரையாது, பணம் வந்து விரயமாகாது, நகை கரையாது, சேட்டு கடைக்கு போகாது. எந்த பொருள் வாங்கினாலும் அதில் வச்சு எடுத்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு காரியமாக நம்ம அந்த பணத்தை செலவு பண்ண போனால் அதில் வச்சு எடுத்து செலவு பண்ணுங்க, அது பெருகும். நல்ல விஷயத்த நகை வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, இல்லை ஒரு பைக் வாங்குறோம், சைக்கிள் வாங்குறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்க போறோம் கூட அதில் வச்சு கொண்டு போய் வாங்கினீங்கன்னா அது பெருகுதலாக இருக்கும். அதாவது சீக்கிரம் அழிவு கொடுக்காது. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அட்சய கூடை தான் செய்ய போறோம். அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா நமக்கு? அதில் அட்சய கூடை ரொம்ப விசேஷம். இது வரைக்கும் எங்கேயும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் இது. இதுக்கான பின்னாடி இதெல்லாம் எங்கே அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். இந்த கூடை அதாவது இது எல்லாருமே செய்துக்கலாம், ஈஸியாக செய்யலாம். எல்லாருக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, அட்சயத்தை கொடுக்கக்கூடியது. அருமையான ஒரு கூடை செய்கிறது எப்படி? கூடைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த காய்கறியெல்லாம் வாங்க போகிற கூடை இல்லை. இப்போ அந்த கூடையை யாரும் பயன்படுத்துறது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த கூடை எப்படின்னா கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு விஷயம். பட் அதே நேரத்தில் நம்ம வந்து அதை அட்சயத்துக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதுக்காகவும் செய்ய போகிறோம். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, போயிட்டு வந்துடுங்க. எங்கன்னா இந்த பேப்பர் கூழில் கூட கிண்ணெல்லாம் செய்வாங்க தெரியுமா? பேப்பர் ஊற வச்சு அப்போல்லாம் எங்கள் அம்மா பாட்டி இருக்கிற முதல்ல அதில் செஞ்சது உண்டு. இப்போ செய்கிறாங்களான்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதை முடிச்சிருங்க. பேப்பரில் நம்ம வந்து ஒரு கிண்ணம் மாதிரிலாம் செய்கிறது எப்படி? இந்த பழைய பேப்பர் இருக்குல்ல நம்மக்கிட்ட, இந்த பழைய பேப்பரெல்லாம் வச்சு எப்படி செய்யலாம்? அந்த கூழை அரைப்பாங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் அதை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு அதை அரைப்பாங்க. ஆனால் இப்போ செய்யறதுக்கும் அப்போ செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த மெத்தேடு தான் இந்த அக்ஷய ஐஸ்வர்ய கூடை அந்த சாயலில் இருக்கும். ஆனால் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லது, இப்போ உள்ள விஷயத்துக்கு வருவோம். இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். நமக்கு இந்த பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பரு, அந்த பேப்பரு நமக்கு தேவையான அளவுக்கு வேணும். நல்லா நிறையவே தேவை. அந்த நியூஸ் பேப்பரை எடுத்துங்க. அதை முதல்ல என்ன பண்ணுங்க, நம்ம வீட்டில் கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வடித்த சாதம்லாம் இப்போ வடிக்கிறது இல்லை. அந்த வடித்த கஞ்சி தண்ணியை கொஞ்சோண்டு ஊற்றி தண்ணியில் ஊற, முதல்ல கொஞ்சம் தண்ணி தேவை. அந்த தண்ணியில் என்ன பண்ணுங்க, இதை ஊற வைங்க இந்த பேப்பரை. அதில் கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணியை போட்டுருங்க. ஒரு வேளை நம்மகிட்ட கஞ்சி தண்ணி இல்லை, இப்போ அது மாதிரி தான் இப்போ கிடையாது, யாரும் நம்ம தான் சாதம் வடிக்கிறது இல்லையா அப்படின்னா கொஞ்சம் சாதத்தை என்ன பண்ணுங்க, மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அடிச்சிங்கன்னா அதுவே குழ குழன்னு இருக்கும் நமக்கு. அதை எடுத்து ஒரு 2 ஸ்பூனை தூக்கி இந்த தண்ணியில் போட்டு ஊற விட்டு இந்த பேப்பர்லாம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை எடுத்து கிரைண்டரில் போடுங்க. கிரைண்டரில் இந்த ஊறின பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு ஆட்டினீங்கன்னா அது அரையும். அதில் என்ன பண்ணுங்க, திரும்பவும் இந்த கஞ்சி தண்ணியோ அல்லது இந்த சாதம் நம்ம அடித்து வச்சுருக்கிறோமே, இன்னும் 2-3 ஸ்பூனை உள்ளே போடுங்க. போட்டுட்டு அதையும் அடிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து இந்த பேப்பரு அதோடு சேர்ந்து இந்த நம்ம சாதத்தை நல்லா கரைச்சி ஊற்றணும் பாருங்கள், கஞ்சி தண்ணியோ அல்லது இதையோ, இதுவும் சேர்ந்து நல்லா ஒரு குழ குழன்னு வரும்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது எப்படி இருக்கணும்னா சப்பாத்தி மாவோடைய ஸ்டைலில் தான் இந்த திக்னஸ் இருக்கணும். தண்ணியாக பண்ணிட்டோம்னா அது நிற்காது. நல்லா சப்பாத்தி மாவு ஸ்டைலில் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி அந்த பேப்பர் கூழ் வந்து திக்கான ஒரு கூழாக இருக்கணும், பண்ணிங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு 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 அரை ஸ்பூனு கல் உப்பு போடுங்க. அதில் அரை ஸ்பூன் கல் உப்பு. அதுக்கு அடுத்ததாக பச்சை கற்பூரம் ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுங்க. ரெண்டாவது இதுக்கு இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு வந்து ஒரு கலர் வேணுங்கிறதுனால இது வந்து நான் வந்து இது கலருக்காக நான் சொல்கிறேன், மற்றதெல்லாம் நம்ம ஐஸ்வர்யத்துக்கு, இது கலருக்காக சொல்கிறேன். கலருக்கு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஆரஞ்சு கலரு கேசரி பவுடர் இருக்கு இல்லையா, அது தேவைக்கு போட்டுங்க. ஏன்னா இது இந்த கூடை எப்படி வரும்னா ஒரு மாதிரி பேப்பர் சிமெண்ட் கலரில் தான் நமக்கு கூழாகி வரும், டார்க் கலராக வந்துடும். அப்படி இல்லை நம்ம கலராக வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இப்போவே ஒரு கேசரி பவுடரை போட்டுங்க. பட் இது எதுக்குன்னா கலருக்காக தான். ஆனால் அந்த உப்பு போடுறோம் பாருங்க, பச்சை கற்பூரம், இது வந்து எப்படின்னா நம்ம ஐஸ்வர்ய தன்மைக்காக போடுறோம். ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு தான் அதெல்லாம் போட்டுன்னு வரோம். இது கலருக்கு போட்டுக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு கலர் வேண்டாம்னா நீங்கள் இந்த கலர் நிப்பாட்டிக்கலாம், இந்த கேசரி பவுட்ரு போட தேவையில்லை. இப்போ இந்த 2 பொருள் எது நம்ம இந்த அரைக்கிறதோட சேர்த்து இந்த 2 பொருளையும் நம்ம உள்ளே போடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு பச்சை அரிசி ஒரு அரை ஸ்பூன் பச்சை அரிசி போடுங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது ஐஸ்வர்யத்துக்காக, கூட செய்யறதுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அந்த பொருள்லேயே இவ்வளோ சக்திகள் இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு பிடித்த கடவுள்கிட்ட சுவாமி கிட்ட போயிட்டு வந்த குங்குமம் விபூதி கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போடுங்க.
விபூதி குங்குமம் போட்டுங்க. இப்போ இதெல்லாம் உள்ளே போட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் நீங்கள் முன்னாடி தயார் பண்ணி வச்சுக்கிங்க. தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இதெல்லாம் சேர்ந்து அதெல்லாம் அடித்து அரைக்கட்டும் அதை. இதுக்கப்புறம் சந்தன பொடி, கொஞ்சம் ஒரிஜினல் சந்தன பொடி கிடைச்சா நல்லது. இப்போ சந்தன பொடி இருக்கு இல்லையா தூள், அது கொஞ்சம் ஒரிஜினலாக பாருங்கள். ஒரிஜினல் கிடைச்சதுன்னா போடுறது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு கூடுதலான விசேஷம். அதுக்கு அடுத்ததாக வாசன திரவியங்கள் எதுவாக இருந்தாலும் போடலாம், கொஞ்சம் போட்டுங்க. இது அரகஜா புனுகுன்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்துகள்லாம் கிடைக்கும். அரகஜா புனுகு ஜவ்வாது போடுங்க இதில். இது எல்லாமே ஸோ முன்னாடி நான் சொல்கிறதெல்லாம் முதல்ல பார்த்து வச்சுக்கிட்டு எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு அப்புறம் நம்ம இதை இத்தனை பொருளையும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு போடுங்க. அரகஜா புனுகு, அதுக்கப்புறம் ஜவ்வாது வாங்கி கொட்டினீங்கன்னா அதெல்லாம் சேர்ந்து அதில் எல்லாமே ஒரே டைமில் நல்லா அரைச்சி தயாராக வந்து இந்த சப்பாத்தி மாவு மாதிரி எடுத்துங்க. இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் கூட வந்து செய்யணும்னா, அது நம்ம ஆன்மீகத்துக்குன்னுதுன்னு சொல்ல முடியாது. அந்த பாத்திரம், அதாவது நம்ம செய்ய போகிற கூடை வந்து ஒரு கிரிப் இருக்கணும் அப்படின்னா, சீக்கிரம் வெடிக்கக்கூடாது, உடையக்கூடாதுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பேஸ்ட் இல்லை, இப்போ அந்த பேஸ்ட் கூழ் ஊற்றுறாங்க. இல்லைன்னா இந்த ஃபெவிகால் இருக்குது பாருங்கள், நம்ம கடையில் விற்கிது பாருங்கள் ஃபெவிகால், அதை வாங்கி கூட நல்லா தண்ணியாக கொஞ்சம் இது பண்ணி அதோட சேர்ந்து பிசைஞ்சிங்கன்னா, இது எதுக்காகன்னா ஆன்மீகத்துக்கு இல்லை, அந்த கூட கிரிப்பு அதிகம் கிடைக்கும், சீக்கிரம் வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு இதை சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கம்மு டைப் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கினா அது உங்கள் இஷ்டம், இல்லை வேண்டானாலும் நீங்கள் வேணான்னா வேணான்னு முடிவு பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதில் தர்பை புல்லுன்னு நாட்டு மருந்துகள்ல தர்பா கேளுங்க, அதையும் குட்டி குட்டியாக நறுக்கிக்கிங்க. குட்டி குட்டினா இப்போ ரொம்ப பொடிசு பொடிசாக, இப்போ நம்ம நகையில் வைக்கிற கல்லுக்குது பாருங்க, அது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் உள்ளே போட்டுக்கலாம். இதோட சேர்த்து இது நான் சொல்கிறதெல்லாமே அதில் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு நல்ல பவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும் அது. அதாவது நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது, அதோடைய வேர் அது எல்லா இடத்துலையும் முளைச்சி கிடக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அதோடைய வேரை கட் பண்ணி அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டுக்குங்க. எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அந்த பாத்திரம் மாதிரி தட்டும் போது பெருசு பெருசாக இருந்தால் நீட்டி நீட்டின்னு வெளியில் வந்துடும். எல்லாம் குட்டி பொடிசு பொடிசாக, நான் சொன்ன பாருங்க நகையில் வைக்கிற கல், அந்த இது ஒன்றும் இல்லை, கடுகு சைஸுக்குன்னு வச்சுக்கோமே, கடுகு சைஸுக்கு வச்சு இதை அந்த சைஸு கடுகு கூட கொஞ்சம் வெந்தயம் சைஸு கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம தட்டும் போது நீட் நீட்டாக வெளில வரக்கூடாது. இதோட சேர்ந்து கருவெத்தலைன்னு இருக்குது, அதை வந்து ஒரு ரெண்டு துளி கிள்ளி உள்ளே போட்டுக்கலாம். மருதாணி விதை, மருதாணியுடைய விதை, அதையும் மருதாணி செடி இல்லை மருதாணி இலை, இதெல்லாம் ஐஸ்வர்ய பொருள் தான். இதையும் கொஞ்சம் கொஞ்சம் பொடி பொடி இதெல்லாம் போட்டுங்க. போட்டு இப்போ இது நான் சொன்ன இதெல்லாம் அரைச்சி தயாராக வச்சுட்டு இருக்கீங்களா, நல்லா பிசைச்சிங்க. கொஞ்சோண்டு இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னா, இன்னும் இன்னும் இன்னுமா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு என்ன கூட சாதம், அதுவும் அட்சயத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய கூடன்னா நான் சும்மாவா? அப்போ அது எவ்வளோ சக்தி. நான் வெள்ளை குங்குலியம் கருப்பு குங்குலியம் சும்மா ஒரு அரை ஸ்பூனு அரை ஸ்பூனு, வெள்ளை குங்குலியம் கருப்பு குங்குலியம் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூனு. அப்புறம் இந்த சாம்பிராணி பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களை தொல்லை பண்ணாது. இதுவே இன்னும் நிறைய இருக்குது இதில் சேர்த்து பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் தயாராக அரைச்சி எடுத்து வச்சு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் ஒரு கிண்ணம் எடுத்துங்க. வீட்டிலேருந்து சில்வர் கிண்ணமோ இல்லை ஏதாவது ஒன்று சைஸுக்கு எப்படின்னா கிட்டத்தட்ட அந்த பாத்திரம் வந்து 1 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு உண்டான பாத்திரமா எடுத்துங்க. 1 லிட்டர்னா தெரியும் இல்லையா நமக்கு, 1 லிட்டர் அளவுக்கு இந்த பாத்திரம் நம்ம குளிக்கிறோமே ஜக்கு, தண்ணி மண்டு ஊற்றிக்கிறோம் இல்லையா, அது வந்து 1 லிட்டர் இருக்கும். அதை தண்ணி பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாத்திரம். ஏன்னா அப்போ தான் இந்த கூடையை செய்யும் போது கொஞ்சம் அகண்ட வாயோட நல்லா இருக்கும். சரியா? இப்போ என்ன பண்ணுங்க, அந்த பாத்திரத்தை கவுத்து வச்சு அதுக்கு இந்த மாவு இந்த கூழை எடுத்துருக்குறீங்க பாருங்க, நல்லா தட்டி தட்டி அழகாக ஷேப்பாக கொண்டு வந்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் அழகாக ஷேப் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷேப் கொண்டு வந்து உங்கள் கை வண்ணம் தான் இதை செய்யறது மட்டுமே உங்களுடைய கை வண்ணத்தில் தான் இருக்குது விஷயமே. அழகாக நல்லா செஞ்சு நல்லா ஷேப் கொண்டு வாங்க. ஷேப் கொண்டு வந்த பின்னாடி அப்படியே எடுத்து நாங்கள் இதில் வந்து நிழலில் காய வைங்க, வெயிலில் வேண்டாம். ஆன்மீக பொருளுங்க எது செய்தாலும் வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வைக்கிற சிறப்பு. மூலிகையெல்லாம் கூட நிழலில் தான் காய வைக்கணும். நல்லா நிழலில் காய வச்சுக்கோங்க. காய வச்சு அதுக்கப்புறம் அதை மெதுவாக வெளியில் எடுத்தீங்கன்னா வந்துடும் அது அந்த கிண்ணத்தை விட்டு. இன்னொன்று, கிண்ணம் வந்து பெண்டு, அதாவது இப்படி இருந்து போகலாம். இப்படி குடை மாதிரி பெண்டு ஷேப்பு வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த கூழ் கூட செஞ்சுருக்கணும், அந்த கூடை வெளியில் வராது. இப்படி இருக்கிற பாத்திரம் மட்டும்தான் இருக்கணுமே தவிர இப்படி போகிற பாத்திரத்தில் செஞ்சு இழுத்து வச்சு எக்ஸ்ட்ரா செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வெளியில் வராது. இதுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் யூடியூப்ல போயிட்டு இந்த கூழ், இந்த பேப்பர் கூழ் செய்கிற கூடையை செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் செஞ்சு காட்டுவாங்க. அந்த ஐடியாவை வச்சுங்க. பொருள் மட்டும் நம்ம சொல்கிற பொருளை கலந்துங்க, மற்ற விஷயங்கள்லாம் அதே தான். மெட்டீரியல் மட்டும் நம்ம சொல்கிற மெட்டீரியலை சேர்த்துக்கினீங்கன்னா உங்களுக்கு விஷயம் வந்துடும். பண்ணிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அதை எடுத்த உடனே அந்த உங்களுக்கு வந்து இந்த 10 ரூபா காயின் இருக்கு இல்லையா, 10 ரூபா காயினுங்க, அது ஏதாவது டிசைன் பண்ணி அதில் நீங்கள் உங்களுக்கு ஐடியா இருக்குன்னா டிசைன் பண்ணி ஒட்டிக்கிங்க அந்த பாத்திரத்தில். இவ்வளோதான். இப்போ பாத்திரத்துடைய உள் பக்கம் நல்லா பார்க்க நல்லா அழகாக இருக்கும், உங்களுக்கு ஷேப்பும் வந்துடும். இதில் என்ன பண்ணுங்க, முதல்ல விபூதியை கொட்டி ஒரு கற்பூரத்தை ஏற்றிடுங்க. விபூதியை வந்து நிறைய கொட்டணும், கற்பூரம் ஏற்றுங்க, நடுப்புற வைங்க. ஓரத்தில் வச்சா இது எரிஞ்சு போயிடும். ஏன்னா இது பேப்பர் கூழில் செஞ்சுருக்கிறோம், எரிஞ்சு போகும். நடுப்புற வச்சு கற்பூரத்தை நீங்கள் உங்களுக்கு பிடித்த குலதெய்வம், அதாவது உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அது மாதிரி எல்லா சாமியும் வேண்டிங்க. லக்ஷ்மி, குபேரன், சிவன், மொத்த சாமியும் வேண்டி இதில் எதை பொருளை வச்சாலும் எனக்கு பெருகணும், ஐஸ்வர்யம் கொடுக்கணும். அட்சய ஐஸ்வர்யம், அட்சயம் ஐஸ்வர்யம். அட்சயம்னா திரும்ப திரும்ப நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஐஸ்வர்யம்ன்றது ஐஸ்வர்யமான ஒரு விஷயம். அட்சய ஐஸ்வர்யங்கள்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விபூதியெல்லாம் எடுத்துருங்க. விபூதியெல்லாம் எடுத்து நல்லா சுத்தமாக தொடச்சிங்க. உங்களுக்கு கலர் தேவைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கலர் பண்ணிக்கிங்க. அதை ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கலர் போட்டது தான் போதும். இதுக்கப்புறம் கலர் பண்ணால் அது அந்த அளவுக்கு இது இல்லாமல் போயிடும். தேவைன்னா பண்ணிங்க. பட் அந்த எந்த கலராக இருந்தாலும் மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, பச்சை இப்படி தான் இருக்கணுமே தவிர அந்த டார்க் கலர் போகாதீங்க. கருப்பு மாதிரி ப்ளூ மாதிரி அடிக்க வேண்டாம். மஞ்சள் இல்லைன்னா ஆரஞ்சு கலர், இந்த ரெண்டு கலரை மெயின் பண்ணிங்க போதும். தேவைன்னா அதெல்லாம் காலி பண்ணி வச்சுங்க. இப்போ அந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்து உள்ள அந்த இடத்துல வந்து ஓம் ஸ்டீம் அப்படின்னு நீங்கள் வந்து எதுலையாவது எழுதிங்க. எதுலையாவதுன்னா இந்த மார்க்கர் பேனா, சிகப்பு கலர் மார்க்கர் பேனாவோ பச்சை கலர் மார்க்கர் பேனாவோ ப்ளூ கலர் பரவாயில்ல, எதில் எழுதினால் சரியாக இருக்குமோ அதில் எழுதிங்க. அதாவது ஓம் ஸ்டீம் ஸ்டீ, இப்போ ஸ்ரீ ஹோட்டல் பேர்லாம் இருக்குது பாருங்க, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அப்படின்னு அந்த ஸ்ரீ போட்டு பக்கத்தில் இம் போடுங்க. ஓம் போட்டுங்க, ஸ்டீம் போட்டுங்க, ஸ்டீ போட்டு இம்மு போட்டுங்க. இதுதான் உள்ளே இருக்கக்கூடிய எழுதுகிற வார்த்தை. இதில் தான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதில் காசு வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கோங்க, சில்லறை வச்சுக்கோங்க, நகை வச்சுக்கோங்க. வச்சு வச்சு அதில் எடுத்தோம்னா நமக்கு வந்து கரையாது, பணம் வந்து விரயமாகாது, நகை கரையாது, சேட்டு கடைக்கு போகாது. எந்த பொருள் வாங்கினாலும் அதில் வச்சு எடுத்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு காரியமாக நம்ம அந்த பணத்தை செலவு பண்ண போனால் அதில் வச்சு எடுத்து செலவு பண்ணுங்க, அது பெருகும். நல்ல விஷயத்த நகை வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, இல்லை ஒரு பைக் வாங்குறோம், சைக்கிள் வாங்குறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்க போறோம் கூட அதில் வச்சு கொண்டு போய் வாங்கினீங்கன்னா அது பெருகுதலாக இருக்கும். அதாவது சீக்கிரம் அழிவு கொடுக்காது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அத்தனை யோகமும் அத்தனை விஷயமும் இருக்குது. இதை செய்து பாருங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம். இதே மாதிரி இன்னொரு கூட இருக்குது. அது எதுன்னா உங்களுக்கு வந்து மருதாணியில் வரும். சீக்கிரத்தில் அந்த வீடியோவையும் போடுறேன். அதுவும் இதே மாதிரி நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். வீட்டில் மங்கள காரியத்தெல்லாம் உருவாக்கி கொடுக்கக்கூடியது. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.